பாபநாசத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி.செழியன் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு முதல் முறையாக பாபநாசத்திற்கு வருகை புரிந்தார். கூட்டணி கட்சி நிர்வாகிகள் வரவேற்பதற்காக திரண்டு இருந்தனர்.
அண்ணா, அகலமா நின்னுங்கண்ணா கொஞ்சம்.
நான் அப்படியே கொஞ்சம்
கொடுங்க சார். நீங்க ஏன் சார் கையை நீட்டி கொடுக்க?
போட்டோ எடுக்கிறது ரிப்போர்ட் கொஞ்சம் இடம் கொடுங்க.
இங்க வாண்ணே, குறுக்க வரேன்.
ஆ, எப்போ பார்த்தாலும் அப்படியே சொல்லுங்க, ஆனால் நிற்காதீங்க.
செல்லு நல்ல செல்லை வச்சா தான் நான்.